கதிர், நான் ஓவர் டைம் சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சமே அறிவு இல்லையா?
இப்போ என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
டேய்
அம்மா, எங்க போயிருந்த நீ?
அம்மா, காலேஜ் தாம்மா போயிருந்தேன்.
காலேஜ் தான் போயிருந்தியா?
ஓ, இவ வேற கோச்சிக்கிட்டு போயிட்டா. எப்படி இவளை சமாதானப்படுத்துறது? ஃபோன் பண்ணுவோம் அவளுக்கு. அம்மா, நான் ஏற்கனவே செம்ம டென்ஷனில் இருக்கேம்மா. என்னை டென்ஷன் பார்த்தா போயிருமா.
என்னடா டென்ஷன் உனக்கு? என்னடா ஆச்சு?
எழுதியா இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி என்கிட்ட பேசாம போற நீ?
என் பின்னாடி வராம ஒழுங்கா போயிடு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத.
நில்றி. இப்போ நீ நிக்கலன்னு வையேன், இங்க பாரு என் கையை அறுத்துப்பேன்.
ஏ போடா.
மா நில்லுமா.
என்னடா
ஏம்மா இத்தனை நாளாக இந்த உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்ச?
மறைச்சனா? நான் என்னடா மறைச்சேன்?
எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சுமா. இதுக்கு மேலேயும் உன்னால் என்கிட்ட இருந்து மறைக்க முடியாதும்மா.
ஏய் என்னடா சொல்ற? தெளிவா சொல்றா.
மதியம் நடந்த எல்லாமே நான் பார்த்தம்மா.
பாத்தியா? என்னத்தடா பார்த்த? ஐயா வேலையெல்லாம் முடிஞ்சிச்சியா?
ஆ,
பணம் கொடுத்தீங்களான்னா கிளம்பிடுவேன்.
பணமா? இந்தாம்மா.
ஆ ஐயா என்னய்யா இது?
ஆ, என்ன?
நான் 3 நாள் வேலை செஞ்சுருக்கேன், 1000 ரூபாய் வரணுயா, நீங்கள் வெறும் 500 ரூபாய் தான் கொடுத்துருக்கீங்க.
சரி, 500 ரூபாயா? ஆ, நீ செஞ்ச வேலைக்கு அவ்வளோதான் கொடுக்க முடியும்.
ஆ ஐயா என்னையா இது? ரொம்ப அக்கிரமா இருக்கு, அநியாயம் பண்றீங்களே ஐயா. 500 ரூபாய் கொடுத்து அதே போதுன்னா எப்படியா? என் காசை கொடுங்கய்யா.
ஏய், என்ன உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் இங்கே வேலை கொடுக்குறதே பெருசு, குரலை வச்சு பேசுகிற.
ஐயா செஞ்ச காசை தானே கேட்குறேன், அதுக்கே இப்படி மிரட்டுறீங்களேயா? என் காசை கொடுங்கய்யா.
ஏய், உனக்கு அவ்வளோதான் காசு, அதுவும் வேணாமா? அந்த காசை கொடு.
அந்த காசா? ஐயா ஏன் ஏன் இப்படி வயிற்றுல அடிக்கிறீங்க? என் பையனுக்காக கஷ்டப்பட்டு அவன் படிப்பு செலவுக்காக சேர்த்திட்டு இருக்கேன்யா. இப்படி பண்ணாதீங்க, காசை கொடுத்துருங்கய்யா. என் புள்ள காலேஜ் படிக்கணுயா, காசை கொடுங்கய்யா.
காசெல்லாம் கொடுக்க முடியாது. ஏய், நான் சொல்கிறேன்ல, கிளம்பு.
ஐயா ஐயா உன் காலை கூட பிடிச்சிக்கிறேன், காசு கொடுங்கய்யா. ஐயா கொடுங்கய்யா.
ஏய், போன்னு சொல்கிறேன்ல, போ.
ஐயா என் புள்ள படிப்பு செலவுக்காக ஐயா கொடுங்கய்யா.
இங்கே பாரு, இப்போ நீ அமைதியாக போல, நாளையிலேருந்து வேலைக்கே வந்துடாத.
என்னையா இது அநியாயமா இருக்கு, இப்படி அநியாயம் பண்றீங்களேயா.
அப்போ எனக்கு வந்த கோவத்துக்கு உன் கண்ணு முன்னாடியே அவனை வெட்டி போட்டிருப்பம்மா. நாளை பின்ன ஊரில் இருக்கிறவங்க பிள்ளைய இப்படி வளர்த்துட்டாலே அப்படின்னு சொல்லி உன்னை தப்பாக பேசிடக்கூடாதுன்றதுக்காக தான்மா நான் அமைதியாக வந்துட்டேன். நீ எல்லாம் எதுக்குமா வேலைக்கு போகிறாங்க? நீ போகாதம்மா, வேலைக்கே போகாதம்மா.
நான் வேலைக்கு போலனா உன்னை யாரா படிக்க வைக்கவா சொல்லு? உங்க அப்பா எதனா வேலைக்கு போறாரா? அந்த மனுஷன் 1 ரூபாய் சம்பாதிக்கிறது இல்லை. அந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு ஊர் சுத்திட்டு திரும்பிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது உன் படிப்பு செலவுக்காக யாரா செலவு பண்ணுவா? நான் வேலைக்கு போனா தானே உண்டு.
அம்மா, இப்படி நம்ம தன்மானத்தை விட்டு தாங்க வேலை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதும்மா. நீ வேலைக்கே போகாதம்மா. என் படிப்பு தானே, நான் பார்ட் டைம் ஜாபுக்கு போயிட்டே நான் படிச்சுக்கிறேம்மா.
பார்ட் டைம் ஜாபா? ஐயோ கதிரு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா. நான் எதுக்கு இருக்கேன்? நான் உன்னை படிக்க வைக்கிறேன்டா. நீ படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்து சாமி, அது மட்டும் போதும்டா இந்த அம்மாக்கு.
இருந்தாலும் நீ இவ்வளோ அவமானப்பட்டு வேலை செய்யறது என்னால் பார்க்க முடியலம்மா. வேண்டாம்மா.
டே கதிரு, அம்மா இவ்வளோ அசிங்கப்படுறது அவமானப்படுறது யாருக்காகடா? எல்லாம் உனக்காகடா. நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக தான்டா நான் இவ்வளோ அசிங்கமும் அவமானமும் பட்டுட்டு இருக்கேன். இங்க பாருடா கதிரு, நம்மளை ஒதுக்குற இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி நம்ம நல்லா சாதிச்சு காட்டணும்டா. அதுதான்டா நமக்கான அடையாளம். புரியுதா?
சரிம்மா. அம்மா, இருந்தாலும் அந்த இடத்துல
நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதடா. இங்க பாருடா கதிரு, நம்மளை ஒதுக்குற இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி நம்ம நல்லா சாதிச்சு காட்டணும்டா.
ம்
அதுதான்டா நமக்கான அடையாளம். புரியுதா சாமி? நீ நல்லா படிக்கணும்டா. நீ நல்லா படிச்சு அம்மாவை ஒரு கௌரவமான நிலைக்கு கொண்டு வரணும்டா. அதுதான்டா இந்த அம்மாவோட ஆசை.
ம் புரியுதுமா.
புரியுதாடா கதிரு? நல்லா படி சாமி.
அங்கே உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களேம்மா.
அதை பத்தியெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாதடா.
ம் ம்
அம்மா நான் பாத்துக்கிறேன்டா. சரியா? நீ கவலைப்படாத. படிப்பு தான் உனக்கு, படிப்பு தான் முக்கியம்.
ம் சரிம்மா.
புரியுதாடா?
தியா,
ஆ அம்மா.
என்னம்மா டல்லா இருக்கிற? காலேஜ்ல நிறைய ஒர்க் கொடுக்குறாங்களா?
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா, எக்ஸாம் போயிட்டு இருக்குமா, அதனால தான்மா.
எனக்கு என்னமோ சரியாவே தோணலை.
ம்
இப்பெல்லாம் நீ அடிக்கடி அப்படிதான் இருக்க. எப்போ பாரு எதையாவது யோசிச்சுட்டே இருக்க.
ஆ
எங்க கூட சரியா பேசுறதில்ல. எனக்கு என்னன்னே புரியல.
இல்லைம்மா, உண்மையாகவே எக்ஸாம் டைம்மா, அதான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்குமா, மற்றபடி எதுவும் இல்லைம்மா.
சரி சரி தியா, நம்ம சொந்தத்திலே ஒரு பையன் இருக்காம்மா.
ம் ஆ
நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான்.
ஆ
குடும்பமும் நல்ல குடும்பம்தான், நல்ல பையன்தான்.
ஆ
அதான் உனக்கு அந்த பையனை கட்டி வச்சிடலான்னு.
கல்யாணமா? ஐயோ, என்ன இப்படி சொல்கிறாங்க அம்மா? இல்லைம்மா, எனக்கு எதுக்குமா கல்யாணம், நான் படிக்கணுமா.
நீ படி, யார் வேணாங்கிறா?
ஆ
இப்ப நிச்சயம் மட்டும் சிம்பிளா பண்ணிக்கலாம், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம் நீ படிச்சு முடிச்சதும்.
ம் என்ன பண்ணுறது அம்மா?
ஆ,
இருந்தாலும் எனக்கு வேணாம்மா இந்த மாப்பிள்ளை.
யார் என்னன்னே தெரியல, எப்படி அந்த பையனை பிடிக்கலன்னு சொல்ற நீ?
அம்மா அது யாராக இருந்தாலும் பரவாயில்லம்மா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலம்மா. ம்
ஆமாமா, உனக்கு எப்படி பிடிக்கும்? நீ தான் அந்த கிழக்கு தெரு பையனோட தோள் மேல கை போட்டு சுத்திட்டு இருக்கல்ல.
ம் ஐயோ
எனக்கு எல்லாம் தெரியும்டி. நீ அந்த கிழக்கு தெரு பையனோட ஊர் சுத்துறது, சினிமாக்கு போறது, தோள் மேல கையை போட்டுன்னு ஊர் ஊரா சுத்துறது, காலேஜ் கட்டடிக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும்.
ம் அம்மா அவனும் நானும் ஃப்ரெண்டுமா.
மத்தவங்க கிட்ட சொல்றீ, நான் உன்னை பெத்தவ, எனக்கு தெரியாதா உன்னை பத்தி?
அம்மா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா.
நீ என்னவாது பண்ணிக்கோ, ஆனா உனக்கு கல்யாணம் ஒண்ணு நடக்கிறது நான் சொல்ற பையனோட தான், மறந்துடாத.
அம்மா நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணா கதிரதமா பண்ணிப்பேன்.
அப்படியே போட்டேன்னா பாரு. இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு உன்னை இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவாரு. ஏதோ ஒத்த பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போச்சு. ஒழுங்கா வாயை மூடிட்டு படிப்பு முடிக்கிற வழியை பாரு. நான் சொல்ற பையனோட தான் உனக்கு கல்யாணம். அமைதியா போறியோ இல்ல புள்ளையே வேணான்னு பாத்துக்கோ.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் நில்லுமா. ஐயோ என்ன அம்மா இப்படிலாம் சொல்லிட்டு போறாங்க? இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கடவுளே, இவனும் இந்த டைம் இப்படி பண்றான். முதல்ல இந்த விஷயத்த கதிர்கிட்ட சொல்லணும். ஐயோ போனை எடுக்க மாட்டேங்கிறானே. ஐயோ இருக்கிற பிரச்சனை இல்லாம நேரங்கள் திரும்ப போனை கட் பண்ணிட்டு இருக்கானே. ஐயோ மறுபடியும் கால் பண்ணுவோம். ஐயோ இவன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்? ஐயோ இப்ப எப்படி சொல்றது?
தியா, தியா வந்து சாப்பிடு.
ஐயோ அந்த வரமா. காலேஜுக்கு வரல, எங்க இருக்கான் அவன்? எங்க உட்காந்துருக்கான்? என்ன பண்றாங்க? கதிர்
ம்
என்னாச்சு? ஏன் காலையில என்கிட்ட எதுவும் பேச மாட்டேங்கிற?
ம்
கதிர் கதிர் ஒரு நிமிஷம். ஏன் என்கிட்ட இப்படி பேசாம அவாய்ட் பண்ணிட்டு இருக்க? தப்பு தான் கதிர், அன்னைக்கு நீ அப்படி பண்ணனால தான் நான் இப்படி கோச்சிட்டு போனேன். அதுக்காக ஏன் இத்தனை நாள் என்கிட்ட பேசாம இருக்க? என்ன பிரச்சனை கதிர்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி கதிர், என்னை மன்னிச்சிரு, என் மேலதான் தப்பு இருக்கு.
ம்
சரி உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும் கதிர்.
தியா, இனிமே நம்ம பார்த்துக்கவும் வேண்டாம், பேசிக்கவும் வேண்டாம்.
பாத்துக்க வேணா பேசிக்க. கதிர் என்ன கதிர் பேசுற? நான் பண்ணது தப்பு தான் கதிர், நான் அப்படி கோபப்பட்டுருக்கூடாது, என்னை மன்னிச்சிரு கதிர். அதுக்காக இப்படிலாம் பேசாத.
இல்லை தியா, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. புரிஞ்சதா? நீ என்னை பார்க்க வராத, நானும் உன்னை பார்க்க வரமாட்டேன்.
கதிர் கதிர் ஒரு நிமிஷம் நில்றா. கதிர் கதிர், ச்சே! இவன் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்? கொஞ்சம் கூட நம்ம சொல்றது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
தியா, என்ன முடிவு பண்ண நான் நேத்து பேசுனத பத்தி?
அம்மா அம்மா இங்க முடிவு பண்றதுக்குலாம் எதுவும் இல்லம்மா. நான்லாம் என் காமிக்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதும்மா.
இங்க பாரு, உனக்கு கல்யாணம் நடந்தா அது நான் பாக்குற மாப்பிள்ளையோட தான், மறந்துடாத.
அதே தான் நானும் சொல்றேன், கல்யாணம் நடந்தா அது நான் கதிர் கூட தாம்மா பண்ணிப்பேன்.
உன்னை படிக்க வைக்கிறதுனால தானே இவ்வளவு கொழுப்பெடுத்துன்னு பண்ற. உன்ன இனி நீ காலேஜுக்கே போவேனா, வீட்லயே இரு. நாளைக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்க.
அம்மா என்னம்மா பேசுற? எனக்கு படிக்கிறதாம்மா முக்கியம்.
இங்க பாரு, நீ படிக்க தேவையில்லை. நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நீ தாராளமா படி. இல்லனா படிப்பெல்லாம் தேவையில்லை, வீட்ல இரு. சீக்கிரமா உனக்கு கல்யாணத்தை பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்புறேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. நானும் கதிரும் ரொம்ப சின்சியரா Love பண்றோம்மா. அவன் இல்லைன்னா என்னால வாழ முடியாதும்மா.
இப்படியே பேசிட்டு இருந்த உங்க அப்பாவையும் என்னையும் உயிரோடவே பார்க்க முடியாது, பாத்துக்க.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுமா. அம்மா ஐயோ, இவங்களும் எப்படி புரிஞ்சுக்காம இருக்காங்க? அவனும் எதுவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன முடிவு எடுக்கிறது? முதல்ல போன் பண்ணி கதிர்கிட்ட சொல்லுவோம். போனு போனு. ஐயோ ச்சே, இவன் வேற இருக்கிற டென்ஷன் புரியாம இப்படி பண்ணிட்டு இருக்கான். ஐயோ, மறுபடியும் பண்ணுவோம்.
இவ கால் பண்ணிட்டே இருக்கா. ஐயோ, என்னை மன்னிச்சிடுதியா.
ஐயோ ச்சே. இப்ப என்ன நான் பண்ணுவேன்? ஐயோ கடவுளே. ஐயோ, ஒரு பக்கம் கதிர் வேற போன் எடுக்க மாட்டேங்கிறான். இந்த சைடு அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கலன்னா சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன முடிவு எடுப்பேன்? கதிர் இல்லாம வாழவும் முடியாது, அப்பா அம்மா இல்லாம இருக்கவும் முடியாது. இப்ப நான் என்ன முடிவு எடுப்பேன்? ஐயோ கடவுளே.